Purananuru padal. வண்மையான் மறந்தனர்! பாடியவர் வன்பரணர். பாடப்பட்டோன் கண்டீரக் கோப் பெருநள்ளி. திணை பாடாண். துறை பரிசில். நள்ளி வாழியோ நள்ளி! மாலை மருதம் பண்ணிக் காலை கைவழி மருங்கு செவ்வழி பண்ணி வரவுஎமர் மறந்தனர் அது நீ புரவு கடன் பூண்ட வண்மை யானே. மருதப் பண் காலையில் பாடவேண்டிய பண். செவ்வழிப் பண் மாலையில் பாடவேண்டிய பண். நள்ளி! நீ வாழ்க. உன் கொடைவளத்தைப் பெற்றிருக்கும் மகிழ்ச்சியில் என் சுற்றத்தார் பண் பாடவேண்டிய கால நெறிமுறைகளையும் மறந்து இருட்டு வரும் மாலை வேளையில் மருதப் பண்ணையும், காலையில் எழுந்தும் செவ்வழிப் பண்ணையும் பாடுகின்றனர். உன் கொடை எல்லை கடந்த நிலையில் உள்ளது. நள்ளியின் கொடைத்திறனைப் புகழ்ந்து பாடிய புலவர், அவனது வள்ளல் தன்மையால் மக்கள் கால நியதி மறந்து மருதப் பண்ணை மாலையிலும் செவ்வழிப் பண்ணைக் காலையிலும் பாடுவதாகக் கூறுகிறார். நள்ளியின் கொடைத்திறம் எல்லையில்லாதது என்பது இதன் மூலம் உணர்த்தப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.